Endometriosis அப்படின்னா என்ன? இப்போ என்னோட ப்ராக்டிஸ் ஆஃப் 25 இயர்ஸில் இனிஷியலாக 10 வருஷங்களில் 40 வயசுக்கு வரைக்கும் மேலே இருந்த லேடிஸ்க்கு மட்டும் பார்த்துட்டு இருந்த இந்த endometriosis இப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே பார்க்க ஆரம்பிக்கிறோம். வணக்கம், I'm Dr. Suganya Venkatesh, fertility consultant of Sri Ramakrishna Hospital. 18 வயசுல இருந்து 28 வயசு, 32 வயசு வரைக்குமே இது யூஸ்வலாக வராதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராப்ளம். பட் ஆஃப் லேட் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் 18 வயசுல இருந்தும் 28 வயசுக்குள்ள குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய லேடிஸ்க்குமே இது நாங்கள் நிறைய பார்க்குறோம். ஏன் இதை ரொம்ப ஏர்லியராக நம்ம பார்க்கணுன்னா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும் போது அந்த செல்ஸ் வந்து வெளியில் டிஸ்ட்ரிபியூட் ஆகி அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். Because it is a progressive disease. So அப்போ நம்ம ஏர்லியராக பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அதோட ப்ராப்ளமை நம்மளால் சீக்கிரமாக அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சோன்னா குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்களாகட்டும் இல்லை குழந்தை டெலிவரி பண்ணிட்டு பெயினால் கஷ்டப்படுறவங்களும் ஆகட்டும், நம்மளால ட்ரீட்மெண்ட்டுக்கு முழு க்யூர் நம்மளால் கொடுக்க முடியும்.